வணக்கம். இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு தரமான அருமையான டவுன்லோடு மேனேஜரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த download manager பார்த்திங்கன்னா வந்து ஓப்பன் சோர்ஸில் இயங்கக்கூடிய download manager. 1 MBக்கு உள்ளே தான் வந்து இதனுடைய அளவே வரும். இந்த download manager பற்றி தான் வந்து இன்றைக்கி முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. கூடவே பெல் ஐக்கன் அழுத்தி ஆல் பட்டன் அழுத்திக்கிறீங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் செய்யக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கலாம். வரக்கூடிய ரிசல்ட்லேருந்து ஃபஸ்ட்டு லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கிறேங்க. இதில் பாருங்கள் வந்து செட்டப் ஃபைலில் வந்து 900 கேபின்னு இருக்குது. வெர்ஷன் வந்து 1.4 டவுன்லோட் பண்ணிக்கலாம். சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து யூசர் இன்டர்ஃபேஸ் அப்படிங்கிறது வந்து தெளிவாகவே இருக்குது, நல்லாவே கொடுத்துருக்காங்க, புரிகிற வகையில் வந்து இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேட்டகரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த கேட்டகரியில் வந்து ஆல் டவுன்லோட்ஸ், இது வந்து கம்ப்ளீட், அண்ட் then இது வந்து இன்கம்ப்ளீட். நியூ URL கொடுத்தோம் அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து URL வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு டவுன்லோட் கொடுத்தோம்னா டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். செட்டிங்ஸில் வந்து நீங்கள் எதுவுமே மாற்ற வேண்டியதில்லை. ப்ரௌசரை வந்து இப்போ கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை வந்து எதெல்லாம் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன் ஃபைல் வந்து எதெல்லாம் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா வந்து Chrome, Mozilla Firefox, Edge and Brave. Brave ப்ரௌசருக்கு வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து டவுன்லோட் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து சப்போர்ட் பண்ணுது.
எக்ஸ்டென்ஷன் வந்து இன்ஸ்டால் ஆகிருச்சு, அவ்வளோதான். இது உண்மையிலே நல்லா வேலை செய்யுதான்னு செக் பண்ணி பார்த்துருவோமா? நான் வந்து ELC media player வந்து டவுன்லோட் பண்ணுறேன்.
அண்ணே, நீ டேங்க் பேனா. அண்ணே, நீ டேங்க் பேனா தந்தல, அது எழுதுமா எழுதாதா?
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து பக்காவாக வேலை செய்யுது. இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 8 செக்மெண்ட் இருக்குது. ஸோ இதில் வந்து ரெசியூமபிள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், ரெசியூமே இருந்துச்சு அப்படின்னா வந்து ரெசியூமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதில் வந்து அன்னவுன் இருக்குது. ரெசியூமே இருக்கா இல்லையான்னு தெரியலை. ரெசியூமே இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து அன்னவுனுக்கு பதிலாக வந்து எஸ் அப்படின்ட்டு இருக்கும்.
சுடுகாட்டுக்கு போட்டு விடு. சுடுகாட்டு போட்டு விடு. சுட இருக்கு. சுட இருக்கு. சரி, போடுவோம். என்ன என்னது?
இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெஸ்யூமே வந்து அக்செப்ட் உண்டுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து எஸ் அப்படின்னு வந்துருச்சு. இதில் வந்து எத்தனை பார்ட்டாக வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து 8 பார்ட்டாக வந்து டவுன்லோட் பண்ணலாம். செட்டிங்ஸை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போதைக்கு இதை வந்து கேன்சல் கொடுத்துருவோமா? செக் பண்ணி 3. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதனுடைய டிசைன் வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வந்து இன்டர்நெட் டவுன்லோட் மேனேஜருக்கு similar to internet download manager. Similar எப்படின்னா வந்து இன்டர்நெட் download manager மாதிரியே தான் இருக்குது. செட்டிங்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம். இந்த செட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா வந்து மேக்ஸிமம் கனெக்ஷன்ஸ் பெர் டவுன்லோடு, ஒரு டவுன்லோடுக்கு வந்து எத்தனை கனெக்ஷன் அப்படின்னா வந்து 8 கனெக்ஷன் இருக்குது. அவங்களே வந்து என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னா 8 கனெக்ஷன் இருந்தால் போதுமானது பண்ணியிருக்கிறாங்க. Bandwidth limit per download கேபின்னு இருக்குது. இல்லை வந்து 0 கொடுத்தீங்கன்னா போதும். 0 அப்படின்னா வந்து அன்லிமிட்டடு அப்படி தான். இன்டர்நெட்டோடைய ஸ்பீடு வந்து அன்லிமிட்டடாக இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. கீழே வாங்க வந்து ஷோ டவுன்லோட் கம்ப்ளீஷன் டயலாக் அப்படின்ட்டு இருக்குது. டவுன்லோட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் வந்து அந்த டயலாக் பாக்ஸை வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த டிக் பட்டன். அடுத்து பார்த்திங்கன்னா start application on system start up அப்படின்ட்டு இருக்குது. ரெக்கமெண்டட் அப்படின்னா நம்மளுடைய பிசி வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுதோ அப்போயே வந்து இந்த neat download manager வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இல்லை வந்து செட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. இல்லை வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோடு டைரக்டரி அப்படின்னு போட்டு C:\users computer name downloads, அந்த டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற பார்ட்டில் வந்து எல்லாமே இருக்கும். அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா பார்த்திங்கன்னா வீடியோ, டாக்குமெண்ட், பிக்சர்ஸ், இமேஜஸ், அடுத்து பார்த்திங்கன்னா வந்து APK files, DMG files, Debian files, இது எல்லாமே வந்து டவுன்லோட்ஸ் அப்படிங்கிறது தான் இருக்கும். நீங்கள் இதில் எந்த சேஞ்சஸும் பண்ண வேண்டியது கிடையாது.
இல்லை வந்து இன்ட்டு பட்டனை வந்து இந்த க்ளோஸ் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து சாஃப்ட்வேர் வந்து க்ளோஸ் ஆகாது. அதுக்கு பதிலாக என்ன ஆகும்னு சொன்னால் மினிமைஸ் பட்டன் இந்த பார்த்தீங்களா இருக்குது. இங்கே வந்து இந்த சிஸ்டம் ட்ரேயில் வந்து டாஸ்க் பாரில் வந்து உட்கார ஆரம்பிச்சிடும். இல்லை வந்து குவைட் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து ரெண்டு ஆப்ஷன் காட்டுது. ஒன்று வந்து hide in notification area, quit application totally. இல்லை வந்து குவைட் அப்ளிகேஷன் டோட்டலி அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து சாஃப்ட்வேர் வந்து முழுசாக வந்து க்ளோஸ் ஆகிரும். இல்லை வந்து கைடு இன் நோட்டிஃபிகேஷன் ஏரியா அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து நோட்டிஃபிகேஷன் ஏரியாவில் வந்து கைடாக ஆரம்பிச்சிடும். இவ்வளோ தான் இதில் வந்து இருக்குது. என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் சொல்கிறேன். வந்து நீங்கள் வந்து பெய்டு பணம் கட்டாமல் ஒரு சாஃப்ட்வேரை வந்து யூஸ் பண்ணணும், டவுன்லோட் மேனேஜரை வந்து யூஸ் பண்ணணும், அதுவும் ஸ்பீடாக வந்து யூஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வந்து தாராளமாக neat download manager ஐ வந்து தாராளமாக நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இல்லை வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.